ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு. சரி, இன்றைக்கி வீடியோ போடலாம் அப்படின்ட்டுங்க. நான் உங்களுக்கு ஒரு பழம் காட்டலாம் அப்படின்ட்டு வீடியோ போட்டேங்க. என்ன பழம்னு காட்டுறேன் வாங்க. நல்லா இயற்கையான பழம் தாங்க. பார்த்ததே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நாவல் பழங்க. நம்ம நகாப்பழம்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க நகாப்பழம். சின்ன மரம் தாங்க. அங்கே பாருங்க எப்படி பிடிச்சிருக்குதுன்ட்டுங்க. கை கேட்டி அப்படியே பறித்து சாப்பிட்டுக்கலாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக அங்கே பாருங்க, அந்த மரத்தில் பாருங்க எப்படி தான் இருக்குதுன்ட்டுங்க. அப்படியே ஒவ்வொரு கிளையிலையும் வந்துங்க நகாப்பழம் தான் இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. இது நாட்டு பழங்க. நாட்டு பழங்காடு தான் பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக தான் இருக்குது பாருங்க பழம். பாருங்க, ஹைப்ரிட்டாக இருந்ததுனாங்க இன்னும் பழம் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. டக்குன்னு உடையாது பழம். இது கீழே விழுந்தது நல்லா உடஞ்சி போயிருங்க பழமும். கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பழம் கிடக்குதுன்ட்டு பாருங்க. பாட்டுக்குது குருவி பேர்ட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடு. குருவியெல்லாம் வந்து நிறைய சாப்பிடுங்க. அப்புறம் நம்ம அப்பப்போ வந்து குட்டீஸ் இருந்தால் ஸ்கூல் விட்டு வந்ததே ஃபஸ்ட்டு வேலை வந்து இந்த பழம் பொறுக்கி சாப்பிட்டுட்டு தாங்க மற்ற வேலை அவருக்கு ஹோம் ஒர்க் பண்ணுற வேலைங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க இந்த நாவல் பழம். ஓ வருஷத்தில் ஒரு டைம் தான் இந்த சீசனுங்க. சித்திரை மாதம் பூ எடுத்ததுன்னா வைகாசி ஆனி நல்லா பிஞ்சு காய் சீசன் வந்துருங்க. ஆடி மாதம் அப்படிங்கும்போது நமக்கு கைக்கு பழம் வந்துருங்க. அப்புறம் மற்ற இடையில எந்த சீசன்லேயும் வந்து நம்ம மாமரம் கூட இடை கட் இடைக்கால சீசனில் வந்து பழுக்கு. ஆனால் நாவல் மரம் வந்து நாட்டு மரம்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு கொடுக்காது பழங்களை. அந்தந்த சீசனில் தான் இது கிடைக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. பழம்னா கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருக்கு சொல்லுவாங்க இல்லைங்க. நமக்கு உதுத்தி சாப்பிடணுங்கிறதே இல்லைங்க. அப்படி கையில் எட்டி பறித்து சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மரத்தை பற்றி சொல்லணுங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டுங்க. ஹாஸ்பிட்டலில் இர இலவச மரக்கன்று கொடுப்பாங்க. அப்போ வந்து கொடுத்தாங்க. நாங்கள் தம்பிக்கு வந்து எங்கள் பையன் வந்து ஒரு வயசு குழந்தை, அவனுக்கு வேக்சின் போட்டுருந்தோம். அந்த டைமில் அந்த மரக்கன்று கொடுத்தாங்க. கொண்டு வந்து வச்சு கொஞ்சம் ஆறு வருஷம் ஆச்சுங்க. எனக்கு அதோட பலன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டுங்க. எதுவுமே வந்துங்க இலவசமாக கொடுக்குறத வந்து நம்ம எங்காச்சும் ஒரு பக்கம் காய விடாமல் அதை கொண்டாந்து ஒரு இடத்துல வச்சோம்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்குங்க. நம்ம வருங்கால சந்ததியருக்கு வந்து நல்லா ஒரு எப்படி சொல்கிறதுங்க, அதுகளுக்கு வந்து சத்தானதாகவும் இருக்குது. நம்ம என்னென்னமோ நம்ம கடையில் போய் தின்பண்டமெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து இந்த மரமெல்லாம் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்க வந்து அதுகளுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பழமெல்லாம் வந்துங்க உடம்புக்கு நல்லா சத்தை கொடுக்கு. நார்ச்சத்து நிறைய இருக்குங்க. இதில் என்ன அப்படின்னாங்க, அதிக பழம் நம்ம எடுத்துக்க முடியாதுங்க.
இவ்வளோ இவ்வளோதாங்க மரம், இவ்வளோதான் மரம் பாருங்க. அதிகமாக எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னாங்க, துவர்ப்பு தன்மை இதில் வந்து இருக்குங்க. நம்ம சாப்பிடும் போதே வந்து நிறையா சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த நெஞ்சுக்கிட்ட போய் வந்து அந்த துவர்ப்பு தன்மை இருந்துட்டு நெஞ்சு வந்து அடைக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப சாப்பிடவும் முடியாது. ஒரு லிமிட்டாக தான் அந்த பழமெல்லாம் வந்து நம்ம சாப்பிட முடியுங்க. எவ்வளோ இருக்குன்ட்டு பாருங்க. அதனால வந்து அதுவும் இல்லாமல் வெறும் வயிற்றுல வந்து நகாப்பழம் வந்து சாப்பிடக்கூடாதுங்க. மற்ற டைமில் சாப்பிட்லாம். அந்த துவர்ப்பு தன்மை இருக்குது அப்படின்னா நம்ம அளவாக தான் சாப்பிடணுங்க. அப்படி இன்னொன்று என்ன அப்படின்னாங்க, இந்த விதை இருக்குது இல்லைங்க, பழத்தோட விதை, அதை எடுத்து வச்சுட்டு அந்த பொடி பண்ணி நம்ம வந்து தண்ணியில் காய கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா சுகரை வந்து ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுதுங்க. இந்த பழமே வந்துங்க நம்ம அடிக்கடி சேர்த்துனோம் அப்படின்னாங்க சுகர் வந்து ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுங்க. அந்த நாவல் பழம் அவ்வளோ சுகரை கண்ட்ரோல் பண்ணுற தன்மை வந்து நகாப்பழத்துக்கு இருக்குங்க. அப்புறம் முருகரை பற்றி சொன்னாங்க கூட சொல்லாங்க, அவ்வை பாட்டி முருகர். ஆஹ் முருகர் வந்து அவ்வை பாட்டிக்கு பழம் வந்து உதுத்தி விட்டுட்டு அவ்வை பாட்டி வந்து கீழே மண் விழுந்துருச்சுன்னு அதை ஊதி சாப்பிடும்போது முருகர் என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படிங்குவாங்க இல்லைங்க. அது இந்த நாவல் பழம் தாங்க. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு வந்து முருகர் கேட்பாங்க. அதனால வந்து நம்ம இலவசமா கொடுக்குறாங்க அப்படின்னா அது எங்கேயும் வந்து காய விடாமங்க அது ஒரு இடத்துல கொண்டு வந்து அட்லீஸ்ட் நம்ம வைக்க முடியல அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்து இட வசதி இருக்குது வீட்டில் அப்படின்னா அவங்க வந்து இந்த மரத்தை வந்து வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் கடையிலலாம் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரிய பெரிய சிட்டிலெல்லாம் கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக கிலோ நாவல் பழமெல்லாம் வந்து முந்நூறு நானூறு இந்த ஒரு ரேட்டு தான் சொல்கிறாங்க. சில வில்லேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு நூறுரூபா நூற்றி ஐம்பது இப்படி கிடைக்குங்க. அப்புறம் அந்த நாவல் பழத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாங்க, ஸ்கூல் டைமில் வந்து இந்த உப்பு மிளகடி போட்டு வச்சுருப்பாங்க. இன்டர்வல் டைம்ல எல்லாம் வந்து எப்படா விடுவாங்க, எப்போ போய் இந்த நாவல் பழத்தை சாப்பிடுவோம் வாங்கி அப்படின்ட்டு வந்து சாப்பிட்ட நாட்கள்லாம் இருக்குங்க. மாங்காய் முன்னாடி வச்சுருப்பாங்க நகாப்பழம். நகாப்பழத்துல எல்லாம் இந்த உப்பு மிளகடி போட்டு வச்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதே சமயம் நாக்கில் வந்து அந்த தோல் உறிஞ்சு போயிருன்னு சொல்லுவாங்க ரொம்ப சாப்பிட்டு அப்படின்னு உப்பு மிளகடி சேர்ந்து புண்ணான மாதிரி அடுத்து வந்து எதுவும் சாப்பிட முடியாது அந்த மாதிரி இருக்குங்க. அது ரொம்ப ஒரு இனிமையான நாட்கள்ங்க அந்த ஸ்கூல் பருவம் அப்படிங்கிறதுங்க. இப்போ ஸ்கூல்ல எல்லாம் எங்கெங்க இதெல்லாம் சாப்பிட்றாங்க. தொண்ணூறுகளில் எண்பதுகளில் படித்த குழந்தைகள்லாம் வந்து கண்டிப்பாக அந்த ஸ்கூலுக்கு முன்னாடி வந்து எல்லா ஸ்கூல் முன்னாடி வந்து இந்த மாதிரி நகாப்பழம் மாங்காய் டிஃப்ரெண்ட்டாக கொண்டாந்து வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானது தான் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து உடம்புக்கு கெடுதலானது தான் வந்து கடைகளில் வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளுக்கு வந்து நல்லா கொடுக்கலாங்க. இல்லைங்களா? எப்படி இருக்குங்க பாருங்க பழம், பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னும் இந்த அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு, வீடியோ போட முடியலைங்க. சரி அப்படின்ட்டு இன்னைக்கு இந்த கரெக்டாக நாவல் பழம் சீசனும் இருந்துச்சுங்க. சரி அது உங்க கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நீங்கள் வந்து சேனல்ஸ் எல்லாம் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மோட்டிவேட் பண்ணுங்கள். Okay friends, thank you.